என்னுடல் பலருதோடி அது என்னமோ இருந்திருந்து என்னுடல் பலருதோடி அண்ணன் தம்பி மார்களுக்கு அவதி வந்து நேரும் போதா. எனக்கு உடன் பிறந்த அண்ணன் தம்பிமார்கள் இல்லாவிட்டாலும் எங்கள் கலிங்க தேசத்திலே நான் பெண்ணாக பிறந்து கல்வி சாலையிலே நான் படித்துக் கொண்டிருக்கும் பொழுது இந்த ஆண் பிள்ளைகள் எல்லாம் எனக்கு நண்பர்களாக இருந்து எனக்கு திருமணம் செய்து திருமண கோலத்தோடு இந்த அங்க தேசத்திற்கு வரும் பொழுது அக்கா அக்கா என்னை எங்களை தனியாக விட்டு விட்டு போறிய அக்கா அப்படி என்று என்னை ஓடி வந்து வழிமறித்து அழுது கொண்டு நின்றார்களே.
ஆமா. ஆ. ஆமா. ஆ.
அந்த உடன் பிறவாத அண்ணன் தம்பிமார்களுக்கு எங்கள் நாட்டில் இருக்கக்கூடிய கலிங்க தேசத்திலே இருக்கக்கூடிய அண்ணன் தம்பிமார்களுக்கு என்ன அவகேடு நேரமோ தெரியல.
ஆமா.
அது ஒரு புறம் இருந்தாலும் எம்மாடு விடிந்தால் எத்தனை நாள் அமர் பதினேழாம் நாள் அமருக்கு நமக்கு என்ன சம்பந்தம் இருக்கிறது?
ஆ. பதினேழு நாள் அமர். ஆட ஒரு சம்மதமும் இல்லம்மா.
ஒன்றுமே கிடையாது.
ஆமா.
ஆனால் அந்த அசரர் வாக்கானது என்ன சொன்ன தெரியுமா?
என்னம்மா?
அங்கே நாளை பாடு காலத்திலே ஒரு நவரத்தின
ஆமா.
படுகளத்திலே என்னை கொண்டு போய் நிறுத்தி இந்த விதவை பெண்கள் எல்லாம் என்னை சுந்து கொண்டு என் கையிலே இருக்கக்கூடிய கங்கணை விளையலை உடைப்பதை போலவோ, என் காலிலே இருக்கக்கூடிய என் மெட்டியை கட்டுவதை போலவோ, என் நெற்றியிலே இருக்கக்கூடிய குங்குமத்தை இறைப்பதை போலவோ, என் தலையிலே இருக்கக்கூடிய இந்த புஷ்பத்தை எடுப்பதை போலவோ, என் கயிற்றிலே இருக்கக்கூடிய என் மாங்கல்யத்தை அறுப்பதை போலவோ, இதெல்லாம் விதவை பெண்கள் செய்து எனக்கு வெள்ள சீரியை கொடுத்து உடுத்தம்மா உடுத்தம்மா என்று என்னை தொந்தரவு செய்கின்றார்கள் அம்மா.
ஆ. ஆ. போலவோ, ஆமா. ஆ. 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 ஆமா.
அதை போல நான் கனவு கண்டிருக்கிறேன் அம்மா. யாருக்கு என்ன அவகெடு தெரியலையே.
அம்மா
நான் கண்ட கனவு நான் அந்த அசரீர் வாக்கான உரத்து உன் செவிலே கேட்கிறையா?
அம்மா கேட்கவில்லை அம்மா. அம்மா
கேட்கலையா? அடி அருவாயே சொல்வேன் கேள.
அசரியில் உரைத்தவாக்கி அருவாயே சொல்வேன்
நிசமதா நிசமதாய் படுகளத்தில் அது நிகர் இல்லா வரிசை மாலை.
தாராளி
தாரா
என்னம்மா?
அது வசமுடன் வரும் பார் என்று, அது வசமுடன் வரும் பார் என்று அது வன்மையாய் உரத்த அது போ.
அடிவண்ண உரித்த
இந்த திசையா இந்த திசையா அந்த தந்தைக்கென்ன அது தீவிரை வரும் அம்மா. அம்மா, படுகளத்திலே என்னை கொண்டு போய் இந்த விதவை பெண்கள் எல்லாம் இப்பேற்பட்ட கோலத்தை செய்கின்றார்கள்.
ஆ
ஆமா.
அதனால யாருக்கு என்ன அவகேடு நேருமோ தெரியல.
ஆ ஆ ஆ அம்மா, ஆனா ஒரு சந்தேகம்.
இருந்தாலும் என்னப்பா,
நீங்க கனவு கண்ட கனவு கண்டன்னு சொல்றீங்கல்ல, எத்தனாவது ஜாமத்துல கனவு கண்டீங்க?
எத்தனாம் ஜாமத்திலே கனவு கண்டேன் என்று கேட்கின்றேன்.
ஆமா.
அப்பா, நான் கண்ட கனவு இருக்கிறது நான்காம் ஜாமத்திலே வெடியர்கால நான்கு மணிக்கு கனவு கண்டிருக்கிறேன்.
ஆ ஆமா, விடிய காலம் நாலு மணிக்கு.
ஆமாம்பா.
அம்மா அப்படி ஒரு போல இருங்க. ஏ, ஒரு இரவுக்கு நான்கு ஜாமம்.
நான்கு ஜாமம்.
அப்படி முதல் ஜாமத்துல கனவு கண்டா ஒரு ஆறு மாசத்துலயே அஞ்சு மாசத்துலயே பழிக்குன்னுவாங்க.
ஆ பலிக்கும்.
இரண்டாவது ஜாமத்துல கனவு கண்டா ஒரு மூணு மாசத்துல பழிக்குன்னு சொல்லுவாங்க.
ஆ பலிக்குன்னு சொல்லுவாங்க.
மூன்றாம் ஜாமத்துல கனவு கண்டா ஒரு பத்து நாள்ல பழிக்குன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆமா.
ஆனா இந்த நான்காம் ஜாமத்துல கனவு கண்டா அது இப்பயோ இன்னைக்கோ நாளைக்கோ அது உடனே நடக்குன்னு சொல்லுவாங்க.
ஆ நாளைக்கோ நாளை மறுநாள் மூணு நாள். ஆ
ஆனா இதை அந்த அம்மாட்ட மறைச்சு அவங்களுக்கு தேத்து மாத்த சொல்லணும்.
ஆ ஆமா அப்படி.
என்னப்பா?
ராணியம்மா, எதுக்கு கவலைப்படாதீங்க. கனவே தான் நினைவு, நினைவே தான் கனவு.
அப்படியா?
அதனால
போஜனம் என்ற தாம்பலத்தை தருத்து எதை நினைத்துக் கொண்டு உறங்குகின்றோமோ, நித்திரை செய்கின்றோமோ, அதேதான் கனவு, நினைவேதான்.
ஆமா. ஆமா. நினைவே தான் கனவு.
அதான் படுக்கும் போது நம்ம எதை நினைச்சு படுக்கிறோமோ அதான் கனவா?
அதாம்மா. ஆமா, அதான் கனவுமா.
அதான் கனவு. சரி வீடு, நடப்பது நாராயணன் செயல்.
ஆமா. கையில்.
யார் யாருடைய தலையில எப்படி ஐயனாகி பிரமதம் ஏதோ அப்படி விதிப்பைக்கு நடக்க போகுது.
ஆமா.
இத காலம் சென்ற ஆளுநர் அப்பா கிருஷ்ணப்பாருடைய தலையில எப்படி ஏதோ அப்படி விதிப்படிக்கு
ஆ.
அப்படிதான் நடக்கின்றது.
நடந்தது.
ஆமா, நடக்க போகுது.
நம்மளுடைய தலையில ஏதுற மட்டும் தான் நடக்க போகுது. நடப்பது நாராயணன் செயல்.
ஆ ஆ,
என்ன நடக்குது பார்க்கலாம். வா, பாதியை தூக்கு செஞ்சு.
அப்படி ஆகட்டும்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அமுக்குங்க.